வந்து சுமார் வந்து ஒரு 50 அடி வரைக்கும் வந்து 10 நாட்களே வந்து வெட்டி கொடுத்துட்றாங்களாம். வந்து நம்ம விழுப்புரம் மாவட்டத்திலே அம்புழுக்கையை சேர்ந்த கமலகண்ணன் ஐயா வந்து இந்த
கொடுக்கணும்னு நம்ம அக்ரிமெண்ட் போட்டு பண்ணி குறைஞ்ச விலையில அவங்க பண்ணி தராங்க. சீக்கிரமாக விலை கம்மியாகவே எடுத்து கொடுக்குறாங்க. என்கிட்ட ஏற்கனவே ரெண்டு கிணறு இருக்குது, கையால் எடுத்த கிணறு இருக்குது.
அனைத்து விவசாய நண்பர்களுக்கும் வணக்கம். இன்று நம்ம விவசாய குறிப்பு சேனல்ல நம்ம என்ன பார்க்க போறோம்னா, அதாவது ஆரம்பத்தில் வந்து மனிதர்கள் மூலமாக வந்து கிணறு வெட்டி இருந்தாங்க. ரெண்டாவது வந்து நம்ம கை கவலை மூலமாக ஏற்கனவே எடுத்து வந்தாங்க, அதாவது ஏத்தம் மூலமாக எடுத்து வந்து பண்ணியிருந்தாங்க. இப்போ வந்து லேட்டஸ்ட்டாக வந்து ஹிட்டாச்சி, பெரிய ஹிட்டாச்சி, ஒரு பெரிய ஹிட்டாச்சி, அதாவது இது வந்து சுமார் வந்து ஒரு 50 அடி வரைக்கும் வந்து 50 அடி ஆழத்து வரைக்கும் வந்து நம்ம மண் அள்ளக்கூடிய தன்மை உள்ளது. இது வந்து இதுக்கும் நம்ம அதுக்கும் நம்ம என்ன வித்தியாசம்னா, இப்போ லேட்டஸ்ட்டாக வந்ததுன்னா அது வந்து நம்ம மனிதர்கள் மூலமாக, அதாவது ஏத்தம் மூலமான பயன்படுத்தால வந்து குறைஞ்சபட்சம் ஒரு 3 மாதமாச்சும் ஆகும் அதை நம்ம வெட்டிடுது. அது வந்து நம்மளுக்கு வந்து டைமும் வந்து சேவிங் ஆகுது. இது வந்து நம்ம இந்த ஹிட்டாச்சி, பெரிய ஹிட்டாச்சி மூலயமா வந்து குறைஞ்சது ஒரு 10 நாட்கள் இருந்தாலே போதுமா, 10 நாட்களே வந்து வெட்டி கொடுத்துட்றாங்களாம். நம்ம எந்த இடம் நம்ம தேர்வு பண்ணி கொடுத்தாலும் 10 நாளே வந்து வெட்டி நம்மளுக்கு வந்து தண்ணி சுரக்கிற அளவுக்கு உடனே வந்து வெட்டி தரக்கூடிய தன்மை உடையதை வந்து 10 நாட்களில் செய்து தராங்க. இதை வந்து ஹிட்டாச்சி வந்து பெரிய ஹிட்டாச்சி எந்த ஊர்லேருந்து வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். அதாவது பொள்ளாச்சியில் வந்து எஸ்எம்எஸ் ஓப்பன் வெல் அவங்க தான் வந்து இது வந்து நம்ம தமிழ்நாடு முழுவதும் வந்து நம்ம கிணறு வெட்டி செய்து கொடுத்துட்டு வந்துருந்தாங்க. அதை வந்து இப்போ நம்ம விழுப்புரம் மாவட்டத்தில் வந்து வானூர் வட்டாரத்தில் வந்து அம்புழுக்கை என்ற கிராமத்தில் வந்து நம்ம விழுப்புரம் மாவட்டத்தில் ஒரு தற்சமயம் நம்மளுக்கு தெரிஞ்ச வரைக்கும் முதல் முறையாக வந்து சார் அம்புழுக்கையை சேர்ந்த கமலகண்ணன் ஐயா வந்து இந்த கிணறை வெட்டுகிறாரு. அவர்கிட்ட வந்து இதுக்கு அதுக்கு என்ன வித்தியாசம், எது எப்படி அவர் வந்து அவர் கான்டாக்ட் பண்ணாரு, எப்படி அதை வந்து இதெல்லாம் வந்து அவர் கேட்டு நம்ம தெரிஞ்சுக்கோம். வணக்கம்.
என்னோட பேர் வந்து கமலக்கண்ணன், விழுப்புரம் மாவட்டம் வானூர் வட்டம் அம்புழிக்கை வில்லேஜை சேர்ந்த ஒரு விவசாயி, முன்னோடி விவசாயி. எங்கள் ஏரியா வந்து கொஞ்சம் பாறை உள்ள ஏரியா தான். நாங்களாம் அந்த காலத்தில் வந்து கையால் எடுப்பாங்க, அப்புறம் சின்ன சின்ன இட்டாச்சி வச்சு எடுத்திருந்தாங்க. இப்போ அதிநவீன எந்திரம் மூலயமா மிக குயிக்கான நேரத்தில் நம்ம கிணறு எடுத்து கொடுத்துட்றாங்க. ரொம்ப சீக்கிரமாகவே, குறைஞ்சது ஒரு 10 நாளில் நம்ம தேவையான நம்ம ஒரு 60 அடி ஆழம் கேட்டிருந்தோம், ஒரு 10 நாளில் நம்ம முடிச்சு கொடுக்கணும்னு நம்ம அக்ரிமெண்ட் போட்டு பண்ணி குறைஞ்ச விலையில அவங்க பண்ணி தர்றாங்க, சீக்கிரமாக பண்ணி கொடுத்துட்றாங்க. அது எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சியான ஒரு விஷயமா இருக்குது. இதை நிறைய விவசாயிங்க வந்து நிறைய எங்கள் பகுதிக்கு இது புதுசு, நிறைய பேர் வந்து வந்து பார்த்துட்டு அவங்களும் நிறைய கிணறு புக் பண்ணுறாங்க. இந்த நம்ம எஸ்எம்எஸ் நிறுவனம் மூலியமாகவே தான் மிஸ்டர் முருகன் ஒருத்தர் என்னை வந்து கான்டாக்ட் பண்ணார். சரிங்க ஐயா நீங்கள் எடுத்து கொடுங்கன்னா உடனே பேசணும், உடனே அட்டாச் அனுப்பி வேலையை முடிச்சு கொடுத்துக்கிறாங்க. இப்போதைக்கு எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. குயிக்கான இது விலை கம்மியாலே நம்ம விவசாயிக்கு எல்லாருமே திருப்தி பண்ணுற அளவுக்கு விலை கம்மியாகவே எடுத்து கொடுக்குறாங்க. எல்லாரும் கிணறு உள்ள விவசாயி பயன்படுத்திக்கலாம். இதை வீடியோ பார்க்குறவங்களும் யூஸ் பண்ணணும்.
இவர் நம்ம நண்பர், இது தெரிஞ்சு தான் நம்மளை வந்துங்கிறாருங்க. அவருக்கும் எங்களோட நன்றிங்க. அந்த எஸ்எம்எஸ் நிறுவனத்துக்கு எங்களோட நன்றி நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம். ரொம்ப நன்றிங்க ஐயா.
இப்போ அவர் வந்து எப்படி நீங்கள் கான்டாக்ட் பண்ணீங்க?
அவங்கள வந்து நாங்கள் யூடியூப்பில் பார்த்துருந்தோம். யூடியூப் மூலியமாக தான் பார்த்தோம்.
இப்போ ஏற்கனவே வந்து ஆள் வெட்டி வச்சு நீங்கள் வந்து இந்த ஏத்தம் முயற்சி மண் வெட்டவங்கல்ல, அதை மாதிரி நீங்கள் ஏற்கனவே பண்ணிக்கிறீங்களா?
ஆல்ரெடி என்கிட்ட ஏற்கனவே ரெண்டு கிணறு இருக்குது, கையால் எடுத்த கிணறு இருக்குது.
இருக்குது. உங்களுக்கு அதுக்கு இதுக்கும் உங்களுக்கு என்ன உங்களுக்கு பலனை நினச்சி இதில் கையை செய்ய ஆரம்பிச்சிங்க?
அது கிணறு இருந்து ரொம்ப லாங் டைமு, அது மனித உழைப்பு ரொம்ப அதிகம். இப்போ ஆள் கிடைக்கிறது இதுதான் எங்களுக்கு பெஸ்ட்டாக தெரியுது. ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்மளுக்கு கட்டுப்படியான விலையில சீக்கிரமாக ஒரு கிராப் பண்ணணும்னா உடனே கிணத்தை எடுத்து வேலையை முடிச்சுக்கலாம். குயிக்காக எடுத்து கொடுத்துட்றாங்க.
இப்போ அவர் வந்து 10 நாள் அவங்களுக்கு செய்து தரேன்னு சொல்லிக்கிறாங்க. ஒரு சாத்தியம் உங்களுக்கு தெரியும்? 10 நாள் நடக்குன்ற ஒரு நம்பிக்கை உங்களுக்கு இருக்குதா?
நிச்சயமாக இன்றைக்கி ஒரு நாள் நான் போய் பார்த்துட்டு வந்துக்கிறேன்.
நீங்கள் என்ன லைவாக பார்த்துக்கிறீங்களா? பார்த்து வந்தீங்களா?
பார்த்துக்கிறேன், சில இடத்துல பார்த்துக்கிறேன். அப்போல்லாம் வந்து சின்ன பூமி உள்ள டைப் தான். இவ்வளோ இருக்கிற ரேம்ப் போடுவாங்க, அதுக்கு அதுவே எடுப்பாங்க. அதுக்கு வந்து டபுள் செலவு. இப்போ நம்ம ஒரு சொல்கிறோம், எங்கள் ஏரியாவில் இதுதான் ஒரு 30 அடி, 40 அடி, 50 அடி அப்படி எடுப்பாங்க. ஒரு 30 அடி கிணறு எடுக்கணும்னா 10 கேஜி கிணறு எடுக்கணும்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கு 10 கேஜும் ரேம்ப் போடணும். டபுள் செலவு. அந்த 10 கஜம் எடுக்கிற காசுக்கு இதில் 20 கஜம் எடுத்துக்கலாம், 60 அடி எடுத்துக்கலாம். 30 அடி அதே காசில் 60 அடி இதில் எடுத்துக்கலாம். ரேம்ப்பு மிச்சம், விவசாயிகளுக்கு இப்போ சீக்கிரமாக வேலை முடியுது, குயிக்காக அவங்க செஞ்சு கொடுத்துட்றாங்க. ரேம்புக்கு வந்து செலவு அதிகம், இதில் செலவு மிச்சம்.
இப்போ நம்ம வந்து அம்பூர்கையை சேர்ந்த கமலகன் ஐயாட்ட வந்து கேட்டு தெரிஞ்சுக்கணும். இது ஒரு அட்ரஸ்ஸு, கான்டாக்ட் நம்பரு இதை மேலே போடும்போது அதை பார்த்து தெரிஞ்சுங்க. நீங்கள் வந்து கான்டாக்ட் பண்ணி பேசினாலே உங்கள் இடத்த வந்து பார்த்து அவங்க செலக்ட் பண்ணி 10 நாளில் குயிக்காக, அது வந்து நம்ம எனக்கே நம்பக்கூடிய தன்மையே இல்லை அந்த அளவுக்கு. அது வந்து ஐயா வந்து இந்த வார்த்தையை வந்து நான் பார்த்துக்கிறேன் செய்கிறேன் அப்படின்றாங்க. அந்த அளவுக்கு நாங்களும் லைவாக வந்து இதை மாதிரி கேள்விப்பட்டு தான் வந்து நானே தான் இன்ட்ரெஸ்ட்டாக வந்து பார்த்து இது மாதிரி யூஸ்ஃபுல்லாக இருக்கும், மற்ற விவசாயிகளும் எடுத்து போட்டால் இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லி நானே ஒரு இன்ட்ரெஸ்ட்டாக வந்து தான் நானே தேடி வந்து இந்த வீடியோவை நான் எடுத்துக்கிறேன். இது எல்லாருக்கும் பயனுள்ளதாக இருக்கும் என்று நம்புகிறேன். இது மாதிரி வந்து பயனுள்ள வீடியோக்களை வந்து தொடர்ந்து பார்ப்பதற்கு விவசாய குறிப்பு சேனலை அனைவரும் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அனைவருக்கும் நன்றி.